அரக்கோணத்தில் வருவாய்த்துறை அலுவலர்கள் தங்களது எட்டு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி ஒரு மணி நேர பணி புறக்கணிப்பு செய்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தமிழகம் முழுவதும் வருவாய்த்துறை சங்கங்களின் கூட்டமைப்பின் சார்பில் சுமார் நாற்பது ஆயிரம் அலுவலர்கள் பணி பாதுகாப்பு, காலி பணி இடங்கள் நிரப்புதல், பணியின் போது மன அழுத்தம் தரக்கூடாது என்பதற்காக மாவட்ட மற்றும் வட்ட அளவிலான அலுவலகங்கள் முன்பு வெளிநடப்பில் ஈடுபட்டு கோஷங்களை எழுப்பினர். அதன்படி அரக்கோணம் வட்டாட்சியர் அலுவலகம் முன்பாக நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்திற்கு கிராம நிர்வாக அலுவலர் சங்க வட்ட செயலாளர் தணிகாசலம் தலைமை வகித்தார். தேர்தல் பிரிவு துணை தாசில்தார் ஜெயபால், மாவட்ட துணைத் தலைவர் லட்சுமி நாராயணன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கிராம நிர்வாக அலுவலர் சங்க தலைவர் ராஜேஷ் வரவேற்பு கூற, சமூக நல பாதுகாப்பு தாசில்தார் குமார் சிறப்பு உரையாற்றினார். ஆர்ப்பாட்டத்தின் போது வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறையினரின் உயிர் மற்றும் உடைமைகளை பாதுகாக்கும் வகையில் சிறப்பு சட்டம் உடனடியாக இயற்ற வேண்டும் என வலியுறுத்தப்பட்டது. மேலும் காலி பணியிடங்களை விரைந்து நிரப்பல், மன அழுத்தத்துடன் பணிபுரிய நிர்பந்திக்காதது போன்ற கோரிக்கைகளும் முன்வைக்கப்பட்டன. இந்த ஆர்ப்பாட்டத்தில் அனைத்து நிலைகளிலுமான வருவாய்த்துறை அலுவலர்கள் பங்கேற்றனர். இதனால் அரக்கோணம் வட்டாட்சியர் அலுவலகம் ஒரு மணி நேரத்திற்கு செயலிழந்து வெறிச்சோடி காணப்பட்டது.